அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அற்புதமான நாள் இன்று. ஏப்ரல் மாதத்தின் முதல் நாள் 1/4/2024. உங்கள் வீட்டில் லிங்கம் உள்ளதா? நான் சொல்லும் இந்த அற்புதமான சூட்சுமத்தை செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு மிக நல்ல செய்தி இந்த ஏப்ரல் மாதத்தில் நிச்சயமாக வரும். அன்பானவர்களே, வாழ்க்கையில் நடிப்பவர்கள் கோபப்படுவது கிடையாது. வாழ்க்கையில் நடிப்பவர்கள் கோபப்படுவது கிடையாது. கோபப்படுபவர்களுக்கு அதிகம் நடிக்க தெரியாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், கோபப்படுபவர்களுக்கு அதிகம் நடிக்க தெரியாது. 1/4/2024 பங்குனி 19 திங்கட்கிழமை இன்று அருமையான ஒரு நாள். அன்பானவர்களே, உங்கள் வீட்டில் ஸ்படிகலிங்கம், ஸ்படிக நந்தி அல்லது வேற எந்த மெட்டீரியலில் லிங்கம் இருந்தாலும் சரி, அல்லது ஈசனுடைய சிலை இருந்தாலும் சரி, அல்லது பானலிங்கம் என்று அழைக்கப்படக்கூடிய சாலிகிராமக்கல் இருந்தாலும் சரி, நான் சொல்லும் இந்த அற்புதமான விஷயத்தை பண்ணணும். என்ன செய்யணும் அப்படின்னா, இன்று உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது லிங்கத்திற்கு மஞ்சள் காப்பு செய்து, அதாவது மஞ்சள் தூள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக தண்ணீர் விட்டு கலந்து, நம்ம பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி அதை தண்ணீர் விட்டு கலந்து லிங்கத்துக்கு மேலே பூசி விடணும். அதாவது மஞ்சள் காப்பு அணிவிக்க வேண்டும். இதுதான் மஞ்சள் காப்புன்னு சொல்லுவாங்க. எப்படி அன்னாபிஷேகத்துக்கு அன்ன காப்பு செய்வோமோ அதே மாதிரி இன்று ஈசனுக்கு மஞ்சள் காப்பு செய்து தூபதீபம் காட்டி வழிபாடு செய்து விட்டால் நிச்சயமாக சொல்லுகின்றேன், இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, அற்புதமான செய்தி உங்கள் குடும்பத்தை தேடி வரப்போகுது. சுவாமி, எங்கள் வீட்டில் லிங்கம் இல்லை, என்ன செய்யட்டும்? லிங்கம் இல்லாதவங்க ஒரு சிறிய தட்டில் மஞ்சள் பரப்பி அந்த மஞ்சளை கொஞ்சம் தண்ணீர் விட்டு அதை லிங்கமாக செய்து வைத்து பூஜை பண்ணுங்க. லிங்கம் இருக்கிறவங்க லிங்கத்துக்கு மஞ்சள் காப்பு செய்யுங்க. லிங்கம் இல்லாதவங்க மஞ்சள்லேயே சின்னதாக லிங்கம் பிடிச்சி தூபதீபம் காட்டி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஏப்ரல் முதல் நாள் நமது அன்ன சேவா குழு மிக சிறப்பாக அன்னதானம் செய்வதற்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். ஏப்ரல் மாதத்தின் எல்லா நாட்களும் மிக சிறப்பாக அன்னதானம் நடைபெற உள்ளது. மனமிருந்தால் இந்த அன்ன சேவாவில் நீங்களும் பங்கெடுக்க முன்வாருங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.